ஒரு இஸ்லாமிய பெண் ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய பக்தி பாடலை பாடியிருக்காங்க. அதை பார்த்து தாங்க முடியாத அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ஆண்கள் அந்த இஸ்லாமிய பெண்ணை அவ்வளவு கொச்ச கொச்சையா பேசி வச்சிருக்கானுங்க, அசிங்க அசிங்கமா பேசி வச்சிருக்கானுங்க, பச்சை பச்சையா பச்சை பச்சையா பேசி வச்சிருக்கானுங்க. அதையும் சேர்த்து பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கேரளாவை சேர்ந்த அன்சா ஜாகிர் அப்படின்ற ஒரு இஸ்லாமிய பெண், இல்ல பெண் இல்ல குழந்தை, சின்ன பொண்ணு தான். இந்த சின்ன வயசுல அவங்க என்னமா பாடுறாங்க தெரியுமா? அவங்களுக்கு பாடுறதுல இன்ட்ரெஸ்ட் போல நிறைய மேடைகள்லயே அவங்க பாடியிருக்காங்க. உண்மையாலேயே இந்த வயசுல அவங்க பாடுறதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. அந்த இஸ்லாமிய பெண் குழந்தை இருக்காங்க இல்லையா, அவங்க சோசியல் மீடியால பயங்கர ஆக்டிவா இருப்பாங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒன்றரை நிமிஷத்துக்குன்னு சொல்லி நிறைய கவர் சாங்ஸ் எல்லாம் பாடி தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருப்பாங்க. முக்கியமா பல டிவோஷனல் சாங்ஸ் அவங்க கவர் சாங்கா பாடியிருக்காங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே பல மில்லியன் வியூஸ்ல தான் போயிருக்கு. அதே மாதிரி லாஸ்டா ஐங்கரி நந்தினி சொல்லிட்டு ஒரு டிவோஷனல் சாங் இருக்கு இல்லையா, அதை கவர் சாங்கா பாடி இவங்க அப்லோட் பண்ணியிருக்காங்க. அது பயங்கரமா ரீச் ஆயிருக்கு, வைரலாவும் போயிட்டு இருக்கு. இத மாதிரி இந்த இஸ்லாமிய பெண் குழந்தை பாடுற டிவோஷனல் சாங்ஸ், முக்கியமா ஹிந்து டிவோஷனல் சாங்ஸ் எல்லாமே பயங்கரமா ரீச் ஆகுது, எல்லாமே மில்லியன் வியூஸை கடந்து போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறத பார்த்து தாங்கிக்க முடியாத அந்த அமைதி மார்க்கத்துல இருக்கக்கூடிய பல ஆண்கள் என்ன பண்றாங்க, இந்த குழந்தைய பத்தி அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. அந்த வீடியோவோட கமெண்ட்ஸ்ல போயிட்டு அவ்வளவு பச்சை பச்சையா பேசுறாங்க. குழந்தை, அந்த குழந்தைய கூடவா இப்படி பேசுவீங்க? அது எப்படிங்க ஒரு குழந்தைய இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு மனசு வருது? அந்த குழந்தையோட திறமைய பாராட்டுறதுக்கு மனசு இல்லைனாலும் பரவாயில்ல, இத மாதிரி அசிங்கமா திட்டி சாபமாச்சி விடாம இருந்திருக்கலாம். இந்த அமைதி மார்க்கத்தினர் எப்படிலாம் அந்த குழந்தைய திட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்ட ஆசைப்படுறேன். இவங்களுடைய புத்தி எப்பேற்பட்ட புத்தி அப்படின்றத நீங்களும் புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் கொண்டு வந்திருக்கேன். இதை கொஞ்சம் பாருங்க. என்ன பேருன்னு தெரியல, அரபிக்ல எழுதியிருக்கு. விபச்சாரிகளின் ஆதிக்கம் அதிகரித்து வருகிறது. இவர்களின் பெற்றோர்கள் கணவன்மார் நன்றாக கவனிக்காவிட்டால் மிக மோசமான கலாச்சாரத்தை உருவாக்குவார்கள். எது பாட்டு பாடுறது மோசமான கலாச்சாரமா? ஏ ஆர் ரஹ்மான் கூட தான் இஸ்லாமியர், அவர் பாட்டு பாடுறது இல்லையா? எத்தனை இஸ்லாமியர்கள் பாடகர்களா இருக்காங்க, இசையமைப்பாளர்களா இருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதுங்களா? இத மாதிரி இந்த குழந்தை பாட்டு பாடுதுன்னா கமெண்ட்ல போயிட்டு பாருங்க, என்னெல்லாம் பேசி வச்சிருக்காங்க பாருங்க. மிக மோசமான கலாச்சாரத்தை உருவாக்குகின்றனர் அப்படின்ற மாதிரி என்னெல்லாம் பேசி வச்சிருக்காரு பாருங்களேன். அடுத்ததாக இத பாருங்க, முகமது ஃபசீஸ் அப்படின்ற ஒருத்தர், இவ்வளவு அழகா குரான் ஓத சொன்னால் அது வராது, அல்லாஹ் ஹிதாயத் தர வேண்டிய பிரார்த்தனை செய்யவும். இவ்வளவு அழகா குரான் ஓத சொன்னால் அது வராது. உங்களுக்கு தெரியுமா? இல்ல தெரியாம கேக்குறேன், உங்களுக்கு தெரியுமா? இதே இஸ்லாமிய பெண் குழந்தை எத்தனை இஸ்லாமிய டிவோஷனல் சாங்ஸ் பாடியிருக்காங்க, அதையும் கொஞ்சம் போய் பாருங்க. வெறும் ஹிந்து டிவோஷனல் சாங்ஸ் பாடினா மட்டும் ஓடி வந்து இது மாதிரி கமெண்ட் பண்றீங்களே, எத்தனை இஸ்லாமிய டிவோஷனல் சாங்ஸ் அந்த குழந்தை பாடி இருக்கு, அதுலலாம் போயிட்டு நீங்க பாராட்டி பேசிருக்கீங்களா? இல்லையே. அங்கேயும் போயிட்டு குத்த வச்சு உட்கார்ந்துகிட்டு அங்கேயும் அசிங்க அசிங்கமா தானே பேசிட்டு இருக்கீங்க. முழுசா எதுவும் பாக்குறது கிடையாது. இந்த குழந்தை இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பாடி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பாக்குறது கிடையாது. ஹிந்து டிவோஷனல் சாங்ஸை எப்படி ஒரு இஸ்லாமிய பெண் பாடலாம், அதுவும் இந்த அளவு ரீச்சா போயிட்டு இருக்கே, அதெல்லாம் பார்க்க முடியலையே அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல அந்த ஒரு கோபத்துலதான் இவனுங்களாம் இப்படி கமெண்ட் பண்றானுங்க. அடுத்ததாக இதை பாருங்க. அப்துல் அப்படின்ற ஒருத்தர், நீ எல்லாம் ஒரு முஸ்லீம், நீ எல்லாம் ஒரு முஸ்லீம் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. ஆமா, அந்த குழந்தை முஸ்லீம் தான். அந்த குழந்தை பேர் என்ன? அந்த குழந்தை பேர் பார்த்தா தெரியாதா அது முஸ்லீமா இல்லையான்ட்டு? அந்த குழந்தையோட முகத்தை பார்த்தாலும் தெரியாதா அது முஸ்லீமா இல்லையான்ட்டு? என்னடா கேள்வி இதெல்லாம். நெக்ஸ்ட் இத பாருங்க. பாடியவர் உனக்கும் பாடலை கேட்டு ரசித்த உங்களுக்கும் அல்லாவின் சாபம் உண்டாகட்டும். டேய் என்னடா இது? ஆஹ் பாடின அந்த குழந்தைக்கும் சாபம் விடுற, அந்த குழந்தை நல்லா பாடுதுன்னு ரசிச்சா எங்களுக்கும் சாபம் விடுற, யாருதான்டா நீ, எங்கிருந்துடா வர? இந்த ஒரு இஸ்லாமிய பெண் குழந்தை பாடினதுக்கே இப்படி கதறிட்டு இருக்கியே, ஊர் உலகத்துல எத்தனை இஸ்லாமியர்கள் பாட்டு பாடுறாங்க, என்னென்னலாம் பண்றாங்க, அதுக்கெல்லாம் நீ என்னடா பண்ணுவ, தொங்கிருவ போல இருக்கே. இப்ப இத பாருங்க. மொக்காட்ட கழுட்டிடி பைத்தியக்காரி, அப்படியே குரான்ல ஒரு சுறா ஓதி காட்டுடி, மொக்காட கழுட்டிடி பைத்தியக்காரி. அந்த குழந்தைய எப்படி எல்லாம் பேசுறான் பாருங்க. அந்த குழந்தை போட்டிருக்கு இல்லையா அந்த சால்வை, அதை கழட்டணுமா? ஒரு ஹிந்து டிவோஷனல் சாங்க பாடின உடனே எப்படி ஓடி வந்து மல்லு காட்டுறான் பாத்தீங்களா? அடுத்து இத பாருங்க. அல்லாவின் தண்டனை உன்னை வந்து சேரும் ஆமீன். அல்லாவின் தண்டனை உன்னை வந்து சேரும் ஆமீன். அந்த குழந்தைக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது, வயித்தெரிச்சல்ல கத்துற பத்தியா உனக்குதான் உனக்குதான் ஏதாச்சும் ஆகும். நெக்ஸ்ட் இத பாருங்க. அல்லாஹ் நரகத்தை ஏன் படைத்தான் என்று தெரியுமா? அல்லாவை பயந்து கொள்ளுங்கள். அதாவது அல்லாஹ் எதுக்கு நரகத்தை படைச்சாரு தெரியுமா? இது மாதிரிலாம் நீங்க பண்றீங்க இல்லையா, ஹிந்து பாடல்கள்லாம் பாடுறீங்க இல்லையா, முஸ்லீமா இருந்துகிட்டு ஹிந்து பாடலை பாடுறீங்க இல்லையா, உங்களுக்காக தான் அல்லாஹ் நரகத்தை படைச்சிருக்காரு, அல்லாவை பார்த்து பயப்படுங்க அப்படிங்கிற மாதிரி இவரு சொல்றாரு. இப்ப இத பாருங்க. நாசமா போனவள் பாட்டு பாடினா நாசமா போனவள், ஹிந்து மத பாடல்களை பாடினா நாசமா போனவள். யாரா நீங்க, எங்கிருந்துடா வரீங்க, எதுக்குடா இப்படி வயித்தெரிச்சல்ல பொசுங்கி போறீங்க? இது மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் இருக்கு. நிறைய கமெண்ட்ஸை நம்மளால வாசிக்கவே முடியாது, அவ்வளோ கொச்ச கொச்சையா பேசி வச்சிருக்கானுங்க. அது குழந்தை, அந்த குழந்தை அவ்வளோ அழகா பாடுது, அதை ரசிக்கலனாலும் பரவாயில்ல, இப்படியாடா பேசுவீங்க? அது உங்களுடைய சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண் குழந்தைய இப்படியா அசிங்க அசிங்கமா பேசுவீங்க? உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமாவே இருக்காதா? இதே மற்ற மதத்தை சேர்ந்த பெண்கள் சோசியல் மீடியால இருக்கும் பொழுது அவங்க ஏதாச்சும் போட்டோஸை போடும்போது ஜொல்லு விட்டுக்கிட்டு கமெண்ட்ல போய் கத்துவீங்க, ஆஹா சூப்பர் டோலி சொல்லிட்டு என்னென்னத்தையோ பேசுவீங்க.
இந்த குழந்தையும் உங்களுடைய சமூகத்தை சேர்ந்த குழந்தை தானே, இந்த குழந்தை மட்டும் ஏன்டா இப்படி திட்டுறீங்க, இவ்வளவு பச்சை பச்சையா பேசுறீங்க? இங்க உட்கார்ந்துகிட்டு பெண் சுதந்திரம் பெண் அடிமைத்தனம் பத்தி எல்லாம் பேசுவாங்க இல்லையா இந்த தீக்கா கோஷ்டிகள், அந்த தீக்கா கோஷ்டிகள்லாம் எங்க போனானுங்க? இது மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இவங்க குரல் கொடுக்க மாட்டாங்களா? அது என்ன இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட விவகாரத்துல மட்டும் இந்த தீகா கோஷ்டிகள் பகுத்தறிவு அப்படின்ற ஒரு விஷயத்த பேசுறதே இல்ல. ஏன் அவங்களெல்லாம் பார்த்தா பயமா? தெரியாம கேக்குறேன், அவங்களெல்லாம் பார்த்தா பயமா? இந்த லட்சணத்துல இருந்துகிட்டு இவங்க நமக்கு பாடம் எடுப்பாங்க. மதம் என பிரிந்தது போதும், இனம் என பிரிந்தது போதும் சொல்லிட்டு நமக்கு பாடம் எடுப்பாங்க. ஆனா சுய சமூகத்தை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய பெண் குழந்தை இது மாதிரி பாடி இருக்கு, அதுவும் ஹிந்து பாடலை பாடி இருக்கு. அதை பாராட்டாம எப்படிலாம் பேசுறானுங்க பாருங்களேன். இதுலயும் ஒரு சில பேர்லாம் பாத்தீங்கன்னா பிலோ the belt போயிருப்பானுங்க. அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க கூட பிறந்தவங்க சொல்லிட்டு அவ்வளோ பேரை வண்ட வண்டியா பேசி வச்சிருக்கானுங்க. இந்த தொப்புள் கொடி உறவுகள் சொல்லிட்டு முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு சில பேர் வருவானுங்க. அவனுங்களா எங்க போனானுங்க? இது பத்திலாம் அவனுங்க பேசுவானுங்களா? இது குறித்தெல்லாம் அவனுங்க கேள்வி கேட்பானுங்களா? கண்டிப்பா பேச மாட்டானுங்க. இது குறித்தெல்லாம் வாயை திறக்கவே மாட்டானுங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. சீமான் வீட்டிற்கு செல்லும் கு ராமகிருஷ்ணன் பெரியார் குறித்து சீமான் அவதூறாக பேசியதற்கு ஆதாரத்தை வழங்க வேண்டும். ஆதாரத்தை வழங்கவில்லை என்றால் நாளை ஜனவரி ஒன்பது காலை பத்து மணிக்கு சீமான் வீட்டிற்கு நேரில் செல்வேன். தாபே தீகா, தந்தை பெரியார் திராவிட கழகம் நினைக்கிறேன், தாபே தீகா தலைவர் கு ராமகிருஷ்ணன் அறிவிப்பு. இந்த ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ண ஒரு விசிகா குட்டி சிரித்த, அந்த குட்டி சிரித்த என்ன சொல்லியிருக்கு, வகுடு எடுத்து சீவுன முடி, புட்டி கண்ணாடி இதெல்லாம் பார்த்து இந்த கிறுக்கனுங்க இவரை கு ராமகிருஷ்ணனை பழம்னு நினைச்சிட்டு இருக்கானுங்க போல. வேணாம்டா, அந்த ஆளு கிட்ட வச்சுக்காதீங்க, விடுதலை புலிக்கே வெப்பன் சப்ளையர், விடுதலை புலிக்கே வெப்பன் சப்ளையர், உங்களை மாதிரி பேப்பர் ரவுடி இல்ல அப்படிங்கிற மாதிரி இந்த கு கிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவரு ஒரு பெரிய வெப்பன் சப்ளையர், அவர் மிகப்பெரிய பேட்டர் ரவுடி அப்படிங்கிற மாதிரி இந்த குட்டி சிறுத்தையே காட்டி கொடுத்துருக்கு. இதை ஷேர் பண்ண ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கம்யூனாட்டி விடுதலை புலிகளுக்கு வெப்பன் சப்ளையர், கட்டுமரம் கம்யூனாட்டி மன்மோகன் சிங் அரசாங்கத்தோட கூட்டு வச்சுக்கிட்டு அதே விடுதலை புலிகளை அழிக்க இலங்கை ராணுவத்துக்கு வெப்பன் சப்ளையர், that காட்டியும் கொடுப்போம் கூட்டியும் கொடுப்போம் மொமெண்ட். எப்படி செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு கமெண்ட் கொடுத்திருக்காரு பாத்தீங்களா? அடுத்ததாக இதை பாருங்க. வெள்ளை சட்டையா போட்டிருக்க ஏறு வண்டியில பேரணி செல்ல முயன்ற பாஜகவினரோடு சேர்த்து வெள்ளை சட்டை அணிந்திருந்த பொதுமக்களையும் கைது செய்த போலீசார். அதாவது தமிழக பாஜக என்ன பண்ணிருந்தாங்க, இந்த யார் அந்த சார் அப்படின்ற ஒரு விஷயத்த கையில எடுத்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்ப அவங்க வெள்ளையும் ஜொலையுமா வந்திருந்தாங்க. பாஜக காரங்க வெள்ளை சட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. பாஜக காரங்க மாதிரியே அங்க இருக்கக்கூடிய மற்ற பொதுமக்களும் பாத்தீங்கன்னா வெள்ளை சட்டெல்லாம் போட்டுட்டு வந்திருந்தாங்க. நீ வெள்ளை சட்டை போட்டிருக்கிய, அப்ப நீ வண்டியில ஏறு சொல்லிட்டு பொதுமக்களையும் தமிழக காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க.
அதுக்கப்புறமா நான் வந்து பாஜகலாம் கிடையாது, நான் பப்ளிக்கு, நான் இங்க வேடிக்கை தான் பார்க்க வந்தேன், என்னைய தூக்கி ஏன் நீங்க அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி அந்த பொதுமக்கள் கேள்விகள் கேட்டதுக்கு அப்புறமா அவங்க உள்ள ஒரு விஷயம் பண்ணதுக்கு அப்புறமா காவல்துறை அவங்கள மட்டும் வெளியே விட்டுருக்காங்க. என்னங்க இது, வெள்ளை சட்டை போட்டா உடனே வண்டியில ஏற சொல்லி கைதா பண்ணுவீங்க, ஏங்க இப்படி பண்றீங்க? கடைசியாக இதை பாருங்க, எலெக்ஷன் இல்ல ஏன் கொடுக்கணும்? அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டதாக அதிமுக எம்எல்ஏ கோவிந்தராஜ் பேரவையில் கேள்வி எழுப்பினார். அதற்கு தேர்தல் நேரம் என்பதால் அப்போது கொடுத்தீர்கள், எங்களுக்கு இப்போது தேர்தல் வரவில்லை, தேர்தல் வரவில்லை, தேர்தல் வந்தால் பார்த்து கொள்ளலாம் என்று அமைச்சர் துரைமுருகன் கூறிய பதில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இந்த பொங்கல் தொகுப்புல ஏன் நீங்க காசு தரலன்னு கேட்கறதுக்கு இப்பதான் எலெக்ஷனே இல்ல இல்ல எலெக்ஷன் இல்லாத போது நாங்க ஏன் கொடுக்கணும், எலெக்ஷன் வரும்போது பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன் எடுக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.